திருச்சிற்றம்பலம். நவராத்திரியின் சிறப்பு பற்றி கொஞ்சம் சிந்திக்கலாம். சிவனை வழிபடுறது சிவராத்திரி என்றும், அம்மனை வழிபடுவது நவராத்திரி என்றும் நம்ம கொண்டாடுறோம். இப்போ நவராத்திரி திருவிழா நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த திருவிழா மைசூரில் கோலாகலமாக கொண்டாடப்படுது. அதே போல் தமிழகத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த குலசேகரப்பட்டினத்துலேயும் அங்கே இருக்க முத்தாரம்மன் கோயில்லையும் ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுது. நவராத்திரி அப்படின்னா ஒன்பது இரவு அப்படின்னு பொருள்படக்கூடியது. நவ என்றால் ஒன்பதும் புதுமை என்றும் அர்த்தம் இருக்குது. இந்த ஒன்பது இரவுகளும் அம்மனை வழிபடும் உன்னதமான திருவிழா தான் இந்த நவராத்திரி. அம்பாள் மகிஷாசுரனை தவம் செய்வ வதம் செய்வதற்காக மேற்கொண்ட இந்த தவக்கோலம் தான் இந்த ஒன்பது நாட்கள். அலைமகள், கலைமகள், மலைமகள் என முப்பெரும் தேவியரும் ஒரே ரூபமாக வந்து மகிஷாசுரனை வதம் செய்த நாளாக சொல்லப்படுது. ஒரு மனிதன் தன்னிடம் இருக்க நல்ல குணங்களை எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து அவனுக்குள்ளே இருக்கும் தீய குணங்களை அழிப்பதற்காக தன்னை தானே பக்குவப்படுத்திக்கூடிய பக்குவப்படுத்தி கொள்ளக்கூடிய காலமாகவும் இதை சொல்லலாம். நவராத்திரி பூஜையை தெய்வங்களும் தேவர்களும் கூட செஞ்சு பலன் பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாரதர் அறிவுரைப்படி ராமர் கடைபிடித்து ராவணனை அழித்து சீதையை மீட்டு வந்தார் அப்படின்னும், கண்ணபிரான் சியமந்தகமணி காரணமாக அடைந்த அபவாதம் இப்பூஜை செஞ்சதால் நீங்கியது அப்படின்னு சொல்லப்படுது. பஞ்ச பாண்டவர்களும் பாரத போரில் வெல்வதற்காக இந்த பூஜையை செஞ்சாங்க அப்படின்னு சொல்ல, தீய சக்தி மேலோங்கும் போது காத்திட அம்பாளை வேண்டும் பொழுது சண்டிகையாக ஒன்பது கோடி வடிவங்கள் எடுத்து தீமையை அழித்து நன்மையை செய்வாள் அப்படின்னு சொல்லி தேவி மகாத்மியம் சொல்லுது. இந்த நவராத்திரியில் ஒன்பது நாட்களும் பூஜை விரதம் அப்படின்னு அனுஷ்டிக்கணும். இயலாதவங்க அஷ்டமி நாள்லையாச்சும் அந்த விரதத்தை கடைபிடித்து பூஜை செய்யணும் அப்படின்னு சொல்லப்படுது. விஜயதசமி தினத்தில் அம்பிகை வந்து அசுரர்களை அழித்து வெற்றி வாகை சூடினாள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆணவம் வந்து சக்தியாலும், வறுமை செல்வத்தினாலும், அறியாமை ஞானத்தினாலும் வெற்றி கொள்ளப்பட்ட தினம் அப்படிங்கிறதுனால வீரம், செல்வம், கல்விக்கு உரிய தேவியரான துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி என முப்பெரும் தேவியருக்கும் உரியதாக இந்த விழா கொண்டாடப்படுது. அன்றைய தினம் புதிதாக தொடங்கக்கூடிய எல்லா காரியங்களும் எளிதாக வசமாகும் அப்படிங்கிறது ஐதீகம். அன்னைக்கு அபிராமி அந்தாதிகளை படிப்பது சிறந்த பயனை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நவராத்திரி இந்த நாட்களில் அம்பிகை வெவ்வேறு வடிவங்களில் அலங்கரித்து வழிபடி வழிபடுவாங்க. முதல் மூணு நாட்கள் துர்க்கையாகவும், அடுத்த மூன்று நாட்கள் லட்சுமி அம்சமாகவும், கடைசி மூன்று நாட்கள் சரஸ்வதியாகவும் மூன்று முப்பெரும் தேவியரை வழிபடுறாங்க. அதில் முதல் நாள் தேவியானவ மகேஸ்வரி பாலா. அவள் வந்து ம மது கைடபர் அவங்க அவங்கள அழிக்கிறதுக்காக வந்த தேவி. இரண்டாம் நாள் வழிபடக்கூடியவ கௌமாரி, இவ குமரியாக போற்றப்படுகிறாள். அவளே ராஜே ராஜேஸ்வரியாகவும் ஆராதரிக்கப்படுகிறாள். மூன்றாவது நாளுக்கு உரிய அன்னை வந்து கன்யா கல்யாணி அப்படின்னு அழைக்கப்படுறாள். நான்காம் நாள் அருள்பவள் வந்து மகாலட்சுமி, இவள் ரோஹிணி அப்படின்னு அழைக்கப்படுறாள். ஐந்தாம் நாள் வைஷ்ணவி தேவியாகவும் மோகினியாகவும் அலங்கரிக்கப்படுறாங்க. ஆறாவது நாளுக்குரிய தேவி வடிவம் இந்திராணி. அன்று சர்ப்பராஜ ஆசனத்தில் தேவி அமர்ந்திருப்பாங்களாம். ஏழாம் நாளுக்கான தேவி சரஸ்வதி, மகா சரஸ்வதி, இவ சுமங்கலி அப்படின்னு சொல்லப்படுறா. எட்டாம் நாளுக்கான தேவி நரசிம்மி தருமி. அன்று அன்னை அன்பே உருவாக அருள்பாலிக்கிறாங்க. ஒன்பதாம் நாள் ஒன்பதாம் நாள் அம்பிகை வந்து சாமுண்டி மாதா, அம்பு அங்குசம் தரித்த லலிதா பரமேஸ்வரியாக அன்னை வழி வழிபடுவது வழக்கம். பத்தாம் நாள் வந்து அசுரனை அழித்து அம்பிகை வெற்றி பெற்ற அந்த வெற்றியை குடிக்க கூடிய நாளாக விஜயதசமி அப்படின்னு சொல்லப்படுது. அன்னைக்கு வெற்றி திருமகளாக அலங்கரிக்கப்பட்டு ஆராதிக்கப்படுகிறார். இந்த வடிவங்களில் தேவியை தரிசித்து வழிபடுவதால் நவ நிதிகளும் பெற்று நீடூழி வா வாழ்வாங்க அப்படிங்கிறத ஐதீகம். இந்த புரட்டாசி மாதத்தில் மழையால் ஏற்பட்ட குளிர்ச்சியால் பூமி வந்து ரொம்ப உஷ்ணமாக அந்த இருந்து வெப்பத்தால் வெளிப்படும். அந்த காலத்தில் உடலில் இருக்க உஷ்ணம் அதிகமாகுமா. அந்த சமயத்தில் அசைவம் சாப்பிடாம இந்த உடலில் இருக்க உஷ்ணம் மேலே அதிகரிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த புரட்டாசி மாதம் முழுசும் அசைவம் சாப்பிடுவதை தவிர்ப்பாங்க. இப்படி ஒன்பது நாட்களும் நவராத்திரி பூஜைக்காக நாம் செய்யக்கூடிய தானியங்கள், அந்த நெய்வேத்திய பொருட்கள் உடலுக்கு குளிர்ச்சி அளிப்பதாக இருக்கும். இது ஆரோக்கியம் அளிக்கக்கூடியதாகவும் இருக்குது. அதனால நவராத்திரி திருவிழாவை ஆன்மீக ரீதியாக மட்டும் பார்க்காம அறிவியல் ரீதியாகவும் பார்த்து இந்த பண்டிகையை நம்ம தலைமுறை அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. திருச்சிற்றம்பலம்.
களையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாளி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. திருச்சிற்றம்பலம்.